ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும்.
முதலாவதாக பெயர் we Praveenkumar. படிப்பு பிஇ படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா IT, work from home plus own photography வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சேலரி பார்த்தீங்கன்னா 50,000 வருது. பிறந்த தேதி 30/3/1999. நேரம் 1:05 PM. கிழமை செவ்வாய். ராசி சிம்மம். நட்சத்திரம் உத்திரம் பாதம் 1. லக்னம் மிதுனம். இவங்களுக்கு வந்து ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, ஒரே பையன்தான். தந்தை பேர் வேல்முருகன், விவசாயம் பண்ணுறாரு ப்ளஸ் எலக்ட்ரீஷியன். தாயின் பேர் அன்னபூர்ணி, விவசாயம் பண்ணுறாங்க. இவங்க வந்து வேட்டுவ கொன்றுல மின்ன வேட்டுவருங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா செம்முனியார், அந்தியூர் பூனாச்சி. முகவரி பவானி. சொத்து விவரம் சொந்த வீடு, தோட்டம் 2 ஏக்கரா இருக்குது. விசாட் ஃபோட்டோகிராஃபி ஓனாக வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அதியமான். படிப்பு பிஇ சிவில் படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா ஆர்பிபி சென்னையில் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணுறாரு. சேலரி 30,000 வருது. பிறந்த தேதி 18/5/1996. நேரம் 1:01 AM. கிழமை சனி. ராசி ரிஷபம். நட்சத்திரம் கிருத்திகை 4ஆம் பாதம். லக்னம் கும்பம். இவங்களுக்கு வந்து ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் குருசாமி, விவசாயம் பண்ணுறாரு. தாயின் பேர் வீரம்மாள். இவங்க வந்து வேட்டுவ கொன்றுங்க. வேட்டுவ கொன்றுல மணிய வேட்டுவர். குலதெய்வம் பார்த்தீங்கன்னா வீரமாத்தி அம்மன். முகவரி அந்தியூர். சொத்து விவரம் தோட்டம் 4 ஏக்கரா இருக்குது. சொந்த வீடு இருக்குது. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் தினேஷ்குமார். படிப்பு பிஇ EEE படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா கிராஃபிக் டிசைனராக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 25,000 வருது. பிறந்த தேதி 2/3/1995. நேரம் 6:05 AM. கிழமை வியாழன். ராசி கும்பம். நட்சத்திரம் புரட்டாதி 2ஆம் பாதம். லக்னம் கும்பம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, ஒரே பையன்தான். தந்தை பேர் சண்முகம் லேட். தாயின் பேர் ராணி, விவசாயம் பண்ணுறாங்க. வேட்டுவ கொன்றுல கரைய வேட்டுவர் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா பத்ரகாளியாயி, அந்தியூர். முகவரி தொட்டிக்கிணறு, ஈரோடு. சொத்து விவரம் பூமி 6 ஏக்கரா இருக்கு. சொந்த வீடு இருக்கு. எதிர்பார்ப்பு எனி டிகிரி, நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி கார்த்திக். படிப்பு எம்சிஏ படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா ஐடி சிடிஎஸ் கோயம்புத்தூர்ல வந்து ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 85,000 வருது. பிறந்த தேதி 28/12/1992. நேரம் 9:56 AM. கிழமை திங்கள். ராசி மகரம். நட்சத்திரம் அவிட்டம் 2ஆம் பாதம். லக்னம் கும்பம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கை ஒன்று. தந்தை பெயர் தங்கவேல், கேபிள் நெட்வொர்க் வந்து வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. தாயின் பெயர் சாந்தி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. வேட்டுவ கவுண்டரில் பூலுவ வேட்டுவர் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா கெஞ்சனூர் அம்மன். முகவரி அன்னூர். சொத்து விவரம் 1 ஏக்கர் நிலம் இருக்குது, 2 காலிமனைகள் இருக்குது. எதிர்பார்ப்பு IT field, நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் எஸ் அருண் பிரகாஷ், படிப்பு பிகாம் சிஏ டிகாப் முடிச்சிருக்காங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா அரசு பணி, கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 35,000 வருது. பிறந்த தேதி 13/6/1995, நேரம் 6:08 PM, கிழமை செவ்வாய், ராசி தனுசு, நட்சத்திரம் மூலம் 2ஆம் பாதம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் செல்வராஜ், நடத்துனராக இருக்கிறாங்க. தாயின் பேர் பருவதம், ஹவுஸ் ஒய்ஃப். வேட்டுவ கவுண்டரில் பார்த்தீங்கன்னா கரையக்குலர் வேட்டுவர் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அரச்சாலம்மன். முகவரி அரச்சலூர். சொத்து விவரம் பூமி 1.5 ஏக்கரா இருக்குது. சொந்த வீடு. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம், எனி டிகிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி சிவகுமார், படிப்பு பிஇ படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியராக சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு. சேலரி பார்த்தீங்கன்னா 1,10,000 வருது. பிறந்த தேதி 21/10/1994, நேரம் 9:55 AM, கிழமை வெள்ளி, ராசி மேசம், நட்சத்திரம் பரணி 3ஆம் பாதம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று. தந்தை பேர் வெள்ளியங்கிரி, விவசாயம் பண்ணுறாரு. தாயின் பேர் ஈஸ்வரி. வேட்டுவ கொன்றில் இளங்க வேட்டுவர் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கரியகாளியம்மன். முகவரி தன்னாசிப்புதூர், ஔவையார்பாளையம், கலிங்கியம். சொத்து விவரம் பூமி 6 ஏக்கரா இருக்குது. சொந்த வீடு இருக்குது. எதிர்பார்ப்பு ஐடி ஒர்க்கில் இருக்க பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே ரமேஷ்குமார், படிப்பு பிஇ படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா ஆல்ஸ்டாம் ரயில் ஹைதராபாத்தில் IT work பண்ணுறாரு. சேலரி பார்த்தீங்கன்னா 80,000 வருது. பிறந்த தேதி 22/4/1997, நேரம் 1:50 PM, கிழமை செவ்வாய், ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை 3ஆம் பாதம், லக்னம் கடகம். இவங்களுக்கு வந்து 2ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று. தந்தை பேர் கிருஷ்ணசாமி, ரயில்வேல ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பேர் சிவகாமி. வேட்டுவ கவுண்டரில் வெள்ளை வேட்டுவர் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா வீரமாத்தியம்மன். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் சொந்த வீடு, காடு 2 ஏக்கரா இருக்குது, விஜயமங்கலம். எதிர்பார்ப்பு IT field அல்லது பிஇ படித்த போனால் நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் லோகேஸ்வரன், படிப்பு பிஇ சிவில் படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியராக ஓன் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இன்கம் வந்து 50,000 வருது. பிறந்த தேதி 8/1/1998, நேரம் 6:41 AM, கிழமை வியாழன், ராசி மேசம், நட்சத்திரம் பரணி 4ஆம் பாதம், லக்னம் தனுசு. இவங்களுக்கு வந்து 2ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று, அக்காவுக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் ராமசாமி, காவல்துறை உதவி ஆய்வாளராக வந்து இருந்தார். ஓய்வு பெற்று இப்போ வந்து 40,000 வாங்குறாங்க. தாயின் பெயர் கிருஷ்ணவேணி. வேட்டுவ கவுண்டரில் வேந்தகுல வேட்டுவர் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா சடையப்ப சுவாமி. முகவரி சாலைப்புதூர், கொடுமுடி. சொத்து விவரம் சொந்த வீடு 3 இருக்குது. வாடகை 20,000 வருது. காம்ப்ளெக்ஸ் ஒன்று வச்சுருக்காங்க. 2.5 ஏக்கரா காடு இருக்குது. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜெயக்குமார், படிப்பு பிஇ படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா ஐடி பெங்களூரில் ஒர்க் பண்ணுறாரு. சேலரி 40,000 வருது. பிறந்த தேதி 26/9/1996, நேரம் 12:04 AM, கிழமை புதன், ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி 1ஆம் பாதம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு வந்து 2ல் செவ்வாய் இருக்குங்க.
கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சோமசுந்தரம், விவசாயம் பண்ணுறாங்க. தாயின் பெயர் அங்குலட்சுமி. வேட்டுவ கொன்றில் அந்தி வேட்டுவர் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா அந்தியூர் பத்ரகாளியம்மன். முகவரி சத்தியமங்கலம். சொத்து விவரம் சொந்த வீடு, 1.5 ஏக்கர் தோட்டம், காலி இடம் இருக்குது. எதிர்பார்ப்பு ஐடி அல்லது எனி டிகிரி, நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் பி பிரதீப், படிப்பு பிஇ சிஎஸ் முடிச்சிருக்காங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா ஐடி ஒர்க். சேலரி வந்து 17,000 வருது. பிறந்த தேதி 18/7/1997, நேரம் 10:48 PM, கிழமை வெள்ளி, ராசி தனுசு, நட்சத்திரம் மூலம் 4ஆம் பாதம், லக்னம் மீனம். உங்களுக்கு வந்து 7ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, ஒரே பையன்தான். தந்தை பேர் பழனிசாமி, தாயின் பேர் வாசுகி. வேட்டுவ கொன்றில் கரடி வேட்டுவர் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ செல்லாண்டி அம்மன். முகவரி கொடுமுடி. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குது, 3 சொந்த கடைகள் இருக்குது. வாடகை 5,000 வருது. ஸ்டேஷனரி வச்சுருக்காங்க, 5,000 வருது. எதிர்பார்ப்பு எனி டிகிரி, நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக ஆர் ஜெயராம், படிப்பு பிஇ இசிஇ படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி வந்து வருஷத்துக்கு 50 லட்சம் வருது. பிறந்த தேதி 11/10/1997, நேரம் 7:21 PM, கிழமை சனி, ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் மேசம். இவங்களுக்கு வந்து 8ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க அண்ணன் ஒன்று, அண்ணனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் ராஜமணி, கவர்மெண்ட் நடத்துனராக வந்து ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பேர் பாக்கியலட்சுமி. வேட்டுவ கொண்டரில் பீச்ச வேட்டுவர் குலத்தை வந்து சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா பூங்குழலி அம்மன், குருமந்தூர். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் வாடகை வீடு 20,000 வந்து வருது. தோட்டம் 3 ஏக்கரா இருக்குது. சொந்த வீடு இருக்குது. எதிர்பார்ப்பு ஐடி ஒர்க்கில் இருக்க போனால் நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க.
வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். உங்கள் ரிலேஷனில் யாருக்காவது வரன் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னாலும் மோஸ்ட்டாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.